Hi friends, welcome to sowndharyasowmiyam YouTube channel. இன்றைக்கி பார்க்க போகிறது கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் ஸ்பாஞ்ச் கேக் எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். வாங்க, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க பாருங்கள். இந்த கேக் வந்து நம்ம ஈஸியான முறையில் எல்லோருக்கும் சுலபமாக புரிகிற வகையில் காசே செலவு பண்ணாமல் வீட்டில் இருக்கக்கூடிய இரண்டே பொருளை வச்சு ஸ்பாஞ்ச் கேக் எப்படி செய்கிறதுன்றதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ ஸ்பாஞ்சாக இருக்குன்னு பாருங்கள். இதுக்கு நான் ஒத்த ரூபா கூட செலவே இல்லை. வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஈஸியான முறையில் நான் இந்த கேக் செஞ்சுருக்கேன். வாங்க பார்க்கலாம் அது எப்படி செஞ்சோம் அப்படின்றது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம ரவை தாங்க. இது வறுத்தும் இருக்கலாம், வறுக்காத ரவையாகவும் இருக்கலாம். அதை வந்து நான் ஒரு சின்ன டம்ளர் அளவுக்கு கம்மியான குவான்டிட்டியில் தான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். அப்போ தான் வந்து ஈஸியாக புரியுன்றதுனால இதுக்கு வந்து நம்ம வெண்ணிலா எசன்ஸு கூட காசு கொடுத்து வாங்கலை. வீட்டில் இருக்கக்கூடிய ஏலக்காய் 2 போட்டு நம்ம வாசனைக்காக அதை நல்லா பொடி பண்ணி, எந்த அளவுக்கு நீங்கள் பொடி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு எடுத்துக்கோங்க. அதிகமான குவான்டிட்டி பண்ணாக்க சிலருக்கு புரியாது. அதனால் வந்து கம்மியான குவான்டிட்டியில் நம்ம வந்து ஈஸியான முறையில் செஞ்சு காமிக்கிறேன். இந்த கேக்கு வந்து கேரமல் பண்ணி கூட நீங்கள் பண்ணலாம். ஒரு சிலருக்கு எனக்கு கேரமல் பண்ண தெரியாது அப்படின்றவங்க கூட பார்க்கலாம் இந்த வீடியோவை. அவங்களுக்காக நான் வந்து வீட்டில் இருக்க நாட்டு சர்க்கரையை வச்சே உங்களுக்கு ஈஸியான முறையில் புரிகிற அளவுக்கு நாட்டு சர்க்கரையில் நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். அதுக்கு முக்கால் பங்களவுக்கு நான் அந்த சர்க்கரை எடுத்திருக்கேன், நாட்டு சர்க்கரை. நீங்கள் வந்து 1க்கு 1ன்ற ஈஸ்டில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இது உங்களோட டேஸ்ட்டை பொறுத்து இருக்குது. இப்போ வந்து நம்ம அந்த கலவையை வந்து தண்ணி கலவையை நாட்டு சர்க்கரையை அந்த தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம பொடிச்சு வச்சுருக்க ரவையில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி விஸ்கு வச்சு கலந்துக்கோங்க. விஸ்கு இல்லைன்னா ஸ்பூன் வச்சு கூட நம்ம கலந்துக்கிறோம், ஒரு பெரிய விஷயம் இல்லை. இப்போ அதுக்கப்புறமா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்துக்கோங்க. எந்த பாலாக வேணால் இருக்கலாம். அது வந்து காய்ச்சி ஆறிடணும், நல்லா சூடாக இருக்கக்கூடாது. அதையும் நல்லா போட்டு கலந்துக்கோங்க. இது வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு மட்டுமே வந்து ஒத்த ரூபா செலவே இல்லாமல் காசு செலவு பண்ணாமல் நம்ம செஞ்சுருக்கோம். இதில் ஒரே ஒரு பொருள் மட்டும்தான் நான் வந்து, அது கூட வீட்டில் இருந்த பொருள் தான், பால் பவுடர். அந்த பால் பவுடர் வந்து நம்மளுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்பாஞ்சியாக கொடுக்குன்றனால வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பால் பவுடர் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது பாக்கெட்டில் நம்மளுக்கு 10 ரூபாயிலிருந்து 5 ரூபா பாக்கெட்டு கூட நம்மளுக்கு கிடைக்கிது. அந்த பால் பாக்கெட் மட்டும் கொஞ்சம் ஒரு டம்ளர் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம இதை பண்ணக்கூடிய நம்ம வந்து குக்கரில் தான் நம்ம பண்ண போகிறோம். இதுக்கு வந்து நல்லா ஸ்பாஞ்சியாக வர்றதுக்கு நம்ம ஆப்ப சோடான்னு சொல்லக்கூடிய நம்ம ஆப்பத்துக்கெலாம் போடுவோம் இல்லையா, அந்த உப்பு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. அப்புறம் ஆப்ப பவுடர் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதையும் போட்டு நல்லா கலந்துக்கிட்டு அதை எடுத்து தனியாக வச்சுக்கிட்டு நம்ம பண்ண போகிற அந்த குக்கரை வந்து நம்ம ஃப்ரீ ஹீட் பண்ணணும். இந்த அடிக்கனமான பாத்திரம், அது குக்கராக இருக்கலாம், வேறு எதுனா பாத்திரமாக கூட இருக்கலாம். நான் இன்றைக்கி இந்த குக்கரில் தான் பண்ண போகிறேன். அந்த குக்கரை வந்து அடுப்பில் வச்சு நம்ம வந்து பேஸ்கெட் எதுவுமே போடாமல் ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பை வந்து நல்லா ஹை லெவலில் வச்சுக்கலாம். வச்சுட்டு குக்கரை மேலே வச்சு நல்லா ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நல்லா வச்சுக்கலாம். அதுக்குள்ளே ஒரு ஸ்டாண்டு வச்சுக்கலாம். இந்த பாத்திரத்தை வைக்கிறதுக்கு ஸ்டாண்டு வச்சுக்கிட்டு மேலே எதுவும் அந்த மூடியில் வந்து கேஸ்கெட் போடாமல் மூடி வச்சு நம்ம ஹீட் பண்ணிக்கலாம். நல்லா ஹீட் ஆன பின்னாடி தான் உள்ளே வைக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு கேக் நல்லா ஒரே சமமாக வெந்து ஸ்பாஞ்சியாக வரும். இப்போ வந்து கேக் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு ட்ரே எடுத்துக்கலாம். நீங்கள் கேக் ட்ரேவும் வச்சுக்கலாம், இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பாத்திரம், நல்லா அடிக்கனமான பாத்திரத்தில் இந்த மாதிரி எண்ணெய் தடவிட்டு அது மேலே வந்து கோதுமை மாவோ மைதா மாவோ தூவிட்டு அது மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கேக் மாவை நல்லா ஊற்றிட்டு நல்லா ஒரே சரிசமமாக நல்லா லெவலாக இருக்கிற மாதிரி பாத்திரம் எடுத்துக்கிட்டு ஊற்றிக்கோங்க. ஊற்றிக்கிட்டு இந்த மாதிரி தட்டி விடுங்க. தட்டி விட்டிங்கன்னா மாவு வந்து ஒரே லெவலாக நம்ம இடைவெளியே இல்லாமல் கேப்பே இல்லாமல் எல்லா இடத்துலையும் சரிசமமாக உட்காந்து கேக்கு வந்து நல்லா ஒட்டாமல் வர்றதுக்கு நம்மளுக்கு உதவி பண்ணும். இப்போ வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு குக்கரு. அதுக்கு மேலே அந்த ஸ்டாண்டுக்கு மேலே நம்ம ரெடி பண்ண மாவு எடுத்து உள்ளே வச்சு நம்ம கேஸ்கெட் போடாமல் மூடியை மூடிக்கலாம். இது வந்து ஒரு 40 நிமிஷம் லோ லெவல்லையும் இல்லாமல் ஹை லெவல்லையும் இல்லாமல் மீடியமாக வந்து அடுப்பு வச்சுட்டு நம்ம ஒரு 40 நிமிஷம். இது வந்து இந்த நிமிஷ கணக்கு வந்து வேறுபடலாம், ஒவ்வொருத்தவங்க குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி வேறுபடும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு கத்தியை வச்சு உள்ளே விட்டு பார்த்தீங்கன்னாக்க ஒட்டாமல் வந்ததுன்னா கேக் ரெடி ஆயிடுச்சு, வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து கத்தியை உள்ளே வச்சு பார்த்தாச்சு, நம்ம ஒட்டவே இல்லை, வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை எடுத்து ரெஸ்ட்டில் விட்டுறணும். நம்ம உடனே எடுத்து பார்க்கக்கூடாது. ஒரு துணியை வச்சு மேலே மூடிட்டு, ஒரு காட்டன் துணியை வச்சு மேலே மூடிட்டு நல்லா ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அப்புறம் ஆறுன பின்னாடி கத்தியை வச்சு சுற்றிலும் இப்படி ரவுண்ட் போட்டுட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான கேக் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் வந்து இதில் வந்து டூட்டி ஃப்ரூட்டி கூட நம்ம போடலை. ஏன்னா காசு செலவு பண்ணாமல் செய்கிறோம் அப்படின்றதுக்காக ஈஸியாக முறையில் புரிகிற அளவுக்கு நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிங்க. இப்போ கட் பண்ணி காமிக்கிற பாருங்கள், எவ்வளோ ஸ்பாஞ்சாக வருது பாருங்கள். இந்த கேக்கு இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.